இப்பொழுது மு க ஸ்டாலின் அவர்கள் ஸ்பெயினுக்கு சென்றதும் புற்றுநோய்க்கு சிகிச்சை எடுப்பதற்காகத்தான் சென்றார் என்று கூறப்பட்டது. ஜூன் மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகு உடனடியாக தமிழக அமைச்சரவையில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும் என்று கூறுகிறார்கள். தமிழக முதலமைச்சராக தொடர்ந்து செயல்பட்டுக் கொண்டிருக்கின்ற மு க ஸ்டாலின் அவர்கள் உடல் ரீதியாக பெரிய பாதிப்புக்கு உள்ளாகியிருப்பதாக கூறப்படுகிறது. என் உயிரினும் மேலான தமிழ் பெருங்குடி மக்களே, உங்கள் அனைவருக்கும் mel arasampattu shanmugaத்தின் பணிவான வணக்கங்கள். அன்பு உறவுகளே, நம்முடைய சேனலை நீங்கள் பார்ப்பது இதுவே முதல் முறையாக இருந்தால் நம்முடைய காணொலிகள் தொடர்ந்து உங்களுக்கு வர வேண்டும் என்றால் உடனே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். தொடர்ந்து நம்முடைய காணொலி பற்றின உங்களுடைய மேலான கருத்துக்களை கருத்துரை பகுதியிலே தவறாமல் பதிவு செய்யுங்கள். அன்பு உறவுகளே, வாருங்கள், இப்பொழுது காணொலிக்குள்ளே செல்லுவோம். அன்பு உறவுகளே, முதல்ல நான் ஒரு தம்ப்நெயில் போடுறேன். இந்த தம்ப்நெயில பாருங்க. இது வந்துட்டு வேறு ஒரு சேனல்ல போடப்பட்டிருந்த தம்ப்நெயில். இந்த செய்தியை வந்துட்டு இந்த சேனல் தான் வந்துட்டு வெளியிட்டு இருக்கிறது. அந்த செய்தியின் பின்புலத்தில் நடப்பதை பற்றி தான் நாம் இந்த காணொலியில் பார்க்க இருக்கிறோம். இந்த செய்தி என்ன சொல்ல வருகிறது என்பதை பாருங்கள். முதல்ல இந்த செய்தியை வெளியிட்டு இருக்கின்ற சேனல் எது அப்படின்னு நான் அம்புக்குறி போட்டு காட்டியிருக்கேன், அதையும் பாருங்க. ஏன் இந்த தம்ப்நெயில நான் உங்களுக்கு முதல்ல போட்டு காட்டுறேன் அப்படின்னா, ஏதோ இந்த செய்தியை நானே கொண்டு வந்து பொய்யான செய்தியை பரப்புறதாக இந்த 200 ரூபாய் ஊபிஸுங்க நம்ம கமெண்ட் செக்ஷன்ல வந்து கமெண்ட் பண்ணுவாங்க.
அதற்காக தான் நான் முதல்ல இதை உங்களுக்கு காட்டுறேன். 2023 இறுதியில தமிழக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் வந்துட்டு ஸ்பெயினுக்கு போயிருந்தார். ஸ்பெயினுக்கு போகும் பொழுது தமிழ்நாட்டு மக்களுக்கு கொடுக்கப்பட்ட தகவல் என்ன அப்படின்னா, வெளிநாட்டு முதலீடுகளை தமிழ்நாட்டிற்கு ஈர்ப்பதற்காக மு க ஸ்டாலின் அவர்கள் ஸ்பெயினுக்கு சென்றிருக்கிறார் என்றுதான் கூறப்பட்டது. ஆனால் ஸ்பெயினுக்கு மு க ஸ்டாலின் சென்றதின் உள்நோக்கம் இதுதான். ஏற்கனவே மு க ஸ்டாலின் அவர்களுக்கு உடல் ரீதியாக பல பிரச்சனைகள் இருக்கிறது. இவர்கள் கூறியிருப்பது என்ன? மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இரத்த புற்றுநோய் இருப்பதாக கூறியிருக்கிறார்கள். இந்த தகவல் புதிதல்ல. குறைந்தது 10 ஆண்டுகளுக்கும் மேலாக மு க ஸ்டாலின் அவர்களுக்கு இப்படி ஒரு நோய் இருப்பதாக அவ்வப்போது தகவல்கள் பரவிக்கொண்டுதான் இருக்கிறது. தொடர்ந்து மு க ஸ்டாலின் அவர்கள் அதற்கான சிகிச்சை பெற்று வருவதாகவும் கூறப்படுகிறது. இப்பொழுது மு க ஸ்டாலின் அவர்கள் ஸ்பெயினுக்கு சென்றதும் புற்றுநோய்க்கு சிகிச்சை எடுப்பதற்காகத்தான் சென்றார் என்று கூறப்பட்டது. ஆனால் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு தொடர்ந்து சிகிச்சை கொடுக்கப்பட்டு கொண்டிருப்பதாகவும் அந்த நோய் அவரை தொடர்ந்து உடல் ரீதியாக பெருமளவில் பாதிப்புக்கு உள்ளாக்கி கொண்டிருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஆகையால தான் மு க ஸ்டாலின் அவர்கள் ஒரு பொம்மை முதலமைச்சரை போல செயல்படுகிறார்கள் என்று மக்கள் கூறுகிறார்கள். 2024 பாராளுமன்ற தேர்தல் ரிசல்ட் வந்தவுடன் தமிழக அமைச்சரவையில் அதிரடியாக இலாக்காக்கள் மாற்றப்படும் என்று கூறப்படுகிறது. இப்பொழுது விளையாட்டுத்துறை அமைச்சராக இருக்கின்ற உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தமிழகத்தின் துணை முதலமைச்சராவதற்கான வாய்ப்புகள் இருப்பதாக கூறப்படுகிறது. அதற்கான காரணம் இதுதான். மு க ஸ்டாலின் அவர்களால் முழுமையாக செயல்பட முடியவில்லை என்பதால மு க ஸ்டாலின் அவர்கள் ஆரோக்கியமாக இருக்கின்ற பொழுது தமிழகத்தின் முதல்வராக உதயநிதி ஸ்டாலினை அமர்த்திவிட வேண்டும் என்று துர்கா ஸ்டாலின் அவர்கள் மு க ஸ்டாலினுக்கு தொடர்ந்து வற்புறுத்தி கொண்டிருக்கிறாராம். இந்த வற்புறுத்தல் கடந்த 4 மாதங்களுக்கு முன்பே நடந்ததாக கூறப்பட்டது. ஆனால் ஏதோ சில காரணங்களால நிறுத்தி வைக்கப்பட்டதாக கூறப்பட்டது. மீண்டும் மு க ஸ்டாலின் அவர்களுக்கு உடல் ரீதியான பிரச்சனைகள் அதிகமாகி இருப்பதால உடனடியாக உதயநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு துணை முதல்வர் பதவியை கொடுத்து விட வேண்டும். அப்படி துணை முதல்வர் பதவி கொடுத்து விட்டால் ஒரு கட்டத்தில் அது முதல்வர் பதவியாகவே மாறுவதற்கு வாய்ப்பு உண்டு. ஆகையால துணை முதல்வரை முதல்வராக்குவது சுலபம், ஒரு அமைச்சரை முதல்வராக்குவதுதான் கடினம். இப்பொழுது அமைச்சரை முதல்வராக்குவது அவருடைய தந்தையால மட்டும்தான் முடியும். ஒருவேளை நாளை இவர் அமைச்சராகவே இருந்து அவரை முதல்வராக்க வேண்டும் என்றால் அதற்கு கட்சியில பல பிரச்சனைகள் வர வாய்ப்பு இருக்கிறது.
இதுவெல்லாம் நடக்கக்கூடாது. கட்சியில் நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கும் பொழுதே உதயநிதி ஸ்டாலினிடம் பொறுப்புகளை கொடுத்து விடுங்கள் என்று துர்கா ஸ்டாலின் அவர்கள் தொடர்ந்து வற்புறுத்தி வருவதாக கூறப்படுகிறது. ஆகையாலே ஜூன் மாதம் 4ஆம் தேதிக்கு பிறகு உடனடியாக தமிழக அமைச்சரவையில் மிகப்பெரிய மாற்றங்கள் ஏற்படும் என்று கூறுகிறார்கள். தமிழக முதலமைச்சராக தொடர்ந்து செயல்பட்டு கொண்டிருக்கின்ற மு க ஸ்டாலின் அவர்கள் உடல் ரீதியாக பெரிய பாதிப்புக்கு உள்ளாகி இருப்பதாக கூறப்படுகிறது. எதுவாக இருந்தாலும் குறைந்தது 8 கோடியின் மக்களின் முதல்வர் அவர். அவர் ஆரோக்கியமாக இருந்து நலம் பெற்று தமிழக மக்களை இன்னும் 2 ஆண்டுகளுக்கு காப்பாற்றுவார் என்று தமிழக மக்கள் நம்புகிறார்கள். அந்த நம்பிக்கை காக்கப்படுமா அல்லது உதயநிதி ஸ்டாலினிடம் ஆட்சி அதிகாரம் கைமாறுமா என்று நாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். இன்னொரு காணொலியில் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது mel arasampattu shanmugam. நன்றி, வணக்கம் அன்பு உறவுகளே.